உற்சாகமாய் கொடுப்பதற்கு, மனப்பூர்வமாக கொடுப்பதற்கு, அந்த ரிஸ்கை எடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். மரியாள் என்ற ஒரு பாவியான பெண், பாவியான ஸ்திரீ, இயேசு சுவாமி குஷ்டரோகியாகிய சீமோன் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்திருக்காரு என்று தெரிந்தவுடன் அவள் போனாள். கையில ஒரு பொருளை கொண்டு போனாள் பாருங்க, விலை உயர்ந்தது சென்ட். இந்த இப்ப நம்ம சொல்றோம் டியோடரண்ட் சென்ட் அப்படின்னு சொல்றோம், விலை உயர்ந்த ஃபாரின் சென்ட் அப்படின்னு சொல்றோம். அவளும் அப்படி ஒரு விலை உயர்ந்த ஒரு பரிமள தைலம் வெள்ளைக்கல் பரணியில நல்ல அட்ராக்டிவான ஒரு கிளாஸ் உள்ள வைத்து அதை கொண்டு போறாள். ரொம்ப விலை உயர்ந்தது. அதை வித்தாச்சுன்னா எவ்வளவோ பேருக்கு சாப்பாடு போடலாம். அவளை விலை உயர்ந்ததை அவள் இயேசு உடைத்தாள். அது பாட்டிலை உடைத்தாள். உடைத்து இயேசுனுடைய பாதத்திலே ஊற்றினாள், தன்னுடைய தலை மயிரால் துடைத்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதை போல் கொடுப்பதற்கு மனப்பூர்வமா நம்ம வீட்டுல ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருள் இருக்குது, அதை கொடுக்கறதுக்கு மனசு வருமா நமக்கு? வரவே வராது. மரியாள் கொடுத்ததை அறியாயோ, பெத்தானி மரியாள் கொடுத்ததை அறியாயோ, வெள்ளைக்கல் பரணி பரிமள தைலம் மனப்பூர்வமாக கொடுத்தாளே, ஆமா மனப்பூர்வமாக கொடுத்தாளே, அதுபோல் நீயும் கொடு உனக்கு கொடுக்கப்படும், அள உனக்கு அளக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படிக்கே அதனின் பலனை அடைந்திடுவாய், அதனின் பலனை அடைந்திடுவாய். நாம் ஒரு காணிக்கை தான் இவ்வளவுதான் என்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நூறுரூவா என்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், ஐம்பது ரூபா என்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், பத்து ரூபா என்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் போடுவோம். மனப்பூர்வமாக என்று கொடுப்பதற்கு, உற்சாகமாய் கொடுப்பதற்கு, அந்த ரிஸ்கை எடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம்.